ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்னைக்கு நம்ம முத்தழகு சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே அஞ்சலியுமே வந்து மீனாட்சி விட்டு கொடுக்காம கண்டிப்பாக மீனாட்சி என்னோட குழந்தை, அதனால மீனாட்சி என்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அஞ்சலியுமே பயங்கரமாக ராவடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துட்டு இந்த குழந்தை தான் என்னோட குழந்தை, எனக்கு நல்லா தெரியுது, என் மனசுல சொல்லுது, சொல்லப்போனால் இதுதான் என்னோட பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மீனாட்சி அவங்களுமே தராம பயங்கரமா அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்க அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இங்க வீரமுத்துமே இருந்துகிட்டு நீ முதல்ல கூட அது அஞ்சலியோட வாரிசு, சொல்லப்போனா அதுதான் இந்த ஊரோட அடுத்த வாரிசு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பிரச்சனை பண்ணி இந்த பக்கம் முத்தழகு கிட்ட இருந்து மீனாட்சியுமே வாங்கி அஞ்சலி கிட்ட கொடுத்துட்றாங்க. அதே நேரத்துல பூமியுமே இருந்துகிட்டு சரவணன் தான் நம்மளோட குழந்தை அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னாலும் இன்னுமே அவங்க மனசளவுல அதை ஏத்துக்க முடியல. சொல்லப்போனா எனக்கே ஒரு நாள் எல்லா விஷயமும் ஞாபகம் வரும், அன்னைக்கு வர்ற அன்னைக்கு நான் வச்சுக்கிறேன் கண்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகுமே ரொம்ப ஆதங்கத்தோட அழுதுகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனா அவங்க மனசார மீனாட்சி தான் அவங்களோட குழந்தை அப்படிங்கிறது அவங்களுக்கு ஞாபகம் வராமலே புரியுது. பட் இருந்தாலுமே அது யாருமே நம்ப மாட்டேன்றாங்க. என்ன விஷயம் என்ன அப்படின்னா இந்த பக்கம் வந்து மீனாட்சி அவங்களோட குழந்தை இல்லை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி டிஎன்ஏ டெஸ்ட்லையும் ப்ரூவ் பண்ணிட்டாங்க அஞ்சலி. அது மட்டும் இல்லாம பூமியோட முதல் மனைவியும் அவங்க தான் அப்படிங்கிறதையுமே ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதனால யாராலையுமே எதுவும் நம்ப முடியல. ஆனா இந்த பக்கம் வந்து முத்தழகோட மனசுக்கு மட்டும் நல்லா தெளிவாகவே புரியுது, இந்த குழந்தை நம்மளுக்கு தான் நம்மளுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்களோட முழு மனசுல சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பூமியுமே இருந்துட்டு எதுக்காக முத்தழகு இந்த மாதிரி வந்து நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க, கவலைப்படாத, எல்லாமே கொஞ்ச நாள்ல சரியாயிடும், ஆட்டோமேட்டிக்கா உனக்கே எல்லாம் ஞாபகம் வரும்போது புரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப சோகத்தோட இந்த பக்கம் சரவணன் எடுத்துட்டு அங்கிருந்து வெளியில கிளம்புறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இங்க முத்தழகுமே வந்து தனக்கு ஞாபகம் போனதை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் வந்து எனக்கு நல்லா தெரியும் அது என்னோட குழந்தை தான், ஆனா யாருமே நம்ப மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ள ஒரு குரல் சொல்லிக்கிட்டே இருக்கு. அதே நேரத்துல அவங்க சாப்பிடவே வராம இந்த பக்கம் அவங்க ரூம்லயே படுத்துட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் ஸ்வேதாவுமே வந்துட்டு இந்த மாதிரி எதுக்காகக்கா இப்படி பண்றீங்க, தயவு செஞ்சு வந்து சாப்பிட வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகா கன்வின்ஸ் பண்ணி கூப்பிட வராங்க. பட் இருந்தாலுமே முத்தழகு அதுக்கு எதுவுமே கன்வின்ஸ் ஆகாம இல்ல எனக்கு ஞாபகம் போனாதான் இவ்வளவு பிரச்சனை, என் குழந்தைய என் கையை விட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த பக்கம் அக்கா உங்களுக்கு உண்மையிலுமே தெரியுமா அது உங்க குழந்தை தானா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப இந்த பக்கம் முத்தழகுமே இருந்துகிட்டு அது என்னோட குழந்தை தான், எனக்கு நல்லா தெரியும், எங்க வீட்டுல கூட இதே மாதிரி ஒரு போட்டோ இருக்கும், ஆல்ரெடி மருதுக்கு தெரியும், இந்த மாதிரி என்னோட சின்ன வயசு போட்டோவும் மீனாட்சியோட போட்டோவும் ஒரே மாதிரி இருக்கும், என் குழந்தை எனக்கு பார்த்தோன்னே தெரியாதா, ஒரு அம்மாவுக்கு தானே தெரியும் தன்னோட குழந்தைய பத்தி, உனக்கு தெரியும்ல ஸ்வேதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க ஞாபகம் வராம இருக்கும்போது மீனாட்சி தன்னோட குழந்தை அப்படிங்கிறத இந்த பக்கம் அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பக்கம் ஸ்வேதாக்குமே பயங்கரமா டவுட் வர ஆரம்பிக்குது. இவ்வளவு ஆதாரங்களை வச்சுக்கிட்டு எப்படி இவங்களோட குழந்தை, அது மட்டும் இல்லாம டிஎன்ஏ டெஸ்ட்ல எப்படி இந்த மாதிரி அஞ்சலி ப்ரூவ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி அதனால ஸ்வேதாவும் இருந்துகிட்டு இங்க பாருங்கக்கா, அது கண்டிப்பா உங்களோட குழந்தையாவே இருக்கட்டு, அது கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வந்தோடனே நம்ம எல்லாமே சரி பண்ணிக்கலாம், நீங்க முதல்ல வந்து சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டாதான் இந்த வீட்டுல இருக்க எல்லாருமே சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு யாருமே சாப்பிடாம இருக்காங்கக்கா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் முத்தழகையுமே கன்வின்ஸ் பண்ணி அங்க டைனிங் டேபிளுக்கு கூட்டு போறாங்க. அங்க போயிட்டு அவங்களுக்குமே சாப்பாடெல்லாம் வச்சு கொடுத்து அவங்களுமே ரொம்ப டயர்டோட சொல்லப்போனா வருத்தத்தோடையுமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டு மறுபடியுமே எப்பவும் போல அவங்களோட ரூம்குள்ள போய் படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்வேதாக்குமே அந்த டவுட்டை கிளியர் பண்றதுக்காக டேரெக்டா இந்த பக்கம் வந்து மருதோட வீட்டுக்கு போறாங்க. அங்க மருதோட வீட்டுக்கு போன உடனே இந்த பக்கம் திலகமே ஸ்வேதாவை பார்த்துட்டு வந்துட்டாங்களா, இவங்களுக்கு வேற வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சலிச்சுக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல மருதுமே அவங்கள பார்த்துட்டு, அக்கா வாங்க, என்ன இங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, இல்ல நான் சும்மா தான் வந்தேன், எனக்கு ஒரு விஷயத்த கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணணும், அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மருதுகிட்டுமே அந்த விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப மருதுமே இருந்துகிட்டு, அக்கா நான் அன்னைக்கே நான் இந்த மாதிரி வந்து குழந்தைக்கு பேர் வைக்கிற அன்னைக்கு நான் ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்தேன், நீங்க பாத்தீங்களா? அது வந்து உண்மையிலுமே ஒரு அக்காவோட போட்டோ தான். அக்கா சின்ன வயசுல இருந்த போட்டோவை அக்கா மாமாக்கு ஞாபகமா இருக்கணுங்கிறதுக்காக தான் அந்த போட்டோவுமே நான் பிரேம் போட்டு எடுத்துட்டு வந்தேன். அந்த போட்டோ என்கிட்ட இருக்குக்கா, அதோட ஒரிஜினல் காப்பி என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மருதுமே உள்ள போயிட்டு அந்த போட்டோஸ்லாம் எடுத்து இந்த பக்கம் ஸ்வேதா கிட்ட காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே தான் இந்த பக்கம் வந்து புரியவே வருது. இங்க ஸ்வேதாவோட மொபைல்ல இருக்கிற மீனாட்சியோட போட்டோவும் கிட்டத்தட்ட அங்க மருது காட்டுற போட்டோவும் ரெண்டுமே சேமா இருக்கு. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு கிட்டத்தட்ட பாதி வந்து புரிய வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது முத்தழகோட குழந்தை தான், அந்த குழந்தை அவங்கள மாதிரியே இருக்கு, அவங்க சின்ன வயசுல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருக்கு, இந்த குழந்தைக்கும் அஞ்சலிக்கும் ஒரு விதமான சம்மந்தமும் கிடையவே கிடையாதுங்கிறதையும் ப்ரூவ் பண்ணிடுறாங்க. அதே நேரத்துல இப்ப நம்ம முதல்ல இந்த டிஎன்ஏ டெஸ்ட் வந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம இதை பத்தி செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதாவுமே அடுத்த கட்ட நடவடிக்கையில இறங்க ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா அவங்களுமே டேரக்டா இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. போயிட்டு இந்த மாதிரி இந்த இத்தனை நாளைக்கு முன்னாடி எடுத்த டிஎன்ஏ டெஸ்ட் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அந்த ரிப்போர்ட்ல எல்லாமே இந்த பக்கம் அஞ்சலிக்கு சாதகமா தான் இருக்கு. அதே நேரத்துல அதுல கரெக்டா அஞ்சலியோட பிளட் குரூப் மட்டும் சேஞ்ச் ஆயிருக்கு. இதை பார்த்த உடனே இந்த பக்கம் ஸ்வேதாக்கு பயங்கரமான டவுட் ஆகுது. பிளட் குரூப் சேஞ்ச் ஆகுது, எப்படி இது? அஞ்சலிக்கு இதுக்கு முன்னாடி இருந்த டாக்குமெண்ட்ல வேற பிளட் குரூப் இருந்துச்சு, இதுல என்ன வேற பிளட் குரூப் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு இந்த பக்கம் முத்தலோட பிளட் குரூப் செக் பண்றாங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் முத்தலோட பிளட் குரூப் தான் இந்த பக்கம் இருக்கு. இதை பார்த்த உடனே தான் அவங்களுக்கு ஒரு மெயினான விஷயமா புரிய வருது. இங்க வந்து ஆல்ரெடி வந்து இந்த டிஎன்ஏ டெஸ்ட் அப்போ நிறைய விஷயத்த சேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அதனாலதான் இப்படி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதாவுமே புரிஞ்சுக்கிறாங்க. இந்த விஷயத்தை பத்தி முதல்ல நம்ம வந்து ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டோம், இதுக்கு மேல நம்ம ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ணக்கூடாது, டேரக்டா இந்த விஷயத்தை பத்தி நம்ம பூமி மாமாட்ட போய் சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு டேரக்டா அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் அஞ்சலியும் ரெஜினாவும் சேர்ந்துக்கிட்டு இப்ப ஆல்ரெடி முத்தலுக்கே பயங்கர ப்ரெஷர்ல இருக்காங்க. இந்த ப்ரெஷரோட ப்ரெஷரா மறுபடியுமே வந்து அவங்களுக்கு பழைய விஷயங்களை ஞாபகப்படுத்துற மாதிரி இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை பத்தி நம்ம பேச ஆரம்பிக்கணும், அப்பதான் அவளுக்கு கொஞ்சம் கொஞ்சமா எல்லா விஷயம் மறந்து போகும், அப்புறம் உன் வாழ்க்கையில அவ இருக்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே இந்த பக்கம் வந்து முத்தழகுக்கு எதிரான திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இந்த சைடு முத்தழகை பாதுகாக்கிறதுக்காக வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து பயங்கரமா கண்குத்தி பாம்பா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் மீறி கண்டிப்பா அஞ்சலியுமே இந்த விஷயத்தை செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்க பூமியுமே இருந்துகிட்டு முத்தழகையும் வந்து சரவணையும் நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. நம்மளோட குழந்தைய அவங்களுக்கு அடையாளம் தெரியும் போயிடுச்சு, இந்த மாதிரி நம்மளோட குழந்தை அவங்களோட குழந்தை அப்படிங்கிறத ஞாபகம் கூட இல்லாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரம் வீட்டுக்கு வந்த ஸ்வேதாவுமே வந்து வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் பார்த்துட்டு இந்த பக்கம் எல்லாரும் முன்னாடி இந்த உண்மையை சொல்ல முடியாது, சொல்லப்போனா கொஞ்சம் விஷயத்த கொஞ்சம் ரகசியமா தான் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாரும் முன்னாடி பண்ணோம் அப்படின்னா அஞ்சலியுமே ஒரு பயங்கரமான நாடகத்தை போட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்குன்னே இருக்கிற பாண்டி அம்மாவும் வீரமுத்தும் சேர்ந்து அவங்கள வந்து பெரிய தியாகி ஆக்கிடுவாங்க, அதனால அப்படி விடவே கூடாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு இந்த பக்கம் வந்து ஸ்வேதாவுமே டேரக்டா பூமியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவங்கள தனியா கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி அவங்க கிட்ட விஷயத்தெல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் பூமிக்குமே புரிய வருது, அப்ப கண்டிப்பா வந்து அஞ்சலி இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஜரி பண்ணி தான் எங்களோட குழந்தைய தான் இந்த மாதிரி அங்க எடுத்திருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே புரிய வருது. அப்படின்னா சரவணன் யாரு, சரவணன் யாரோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசிச்சுட்டு இருக்க நேரத்துல கரெக்டா தனமுமே வீட்டுக்கு வராங்க. சொல்லப்போனா தனமே இதுக்காக வந்திருக்க மாட்டாங்க, யதார்த்தமா பேச்சு வீட்டுல வேலை இருக்குங்கிறதுனால அவங்கள கூப்பிட்டுருப்பாங்க, அதனால வந்திருப்பாங்க.
அப்ப இவங்க ரெண்டு பேரும் தனியா பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவங்க பேசுறதையுமே கொஞ்சம் கவனிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அவங்க இந்த மாதிரி சரவணன் யாரு அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சரவணன் வேற யாரும் இல்லைங்கய்யா, அவன் என்னோட பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனம் சொல்றாங்க. இதை கேட்டோன்னு அவங்க ரெண்டு பேருக்குமே சரியான ஷாக்கு. என்ன சொல்ற, இது உங்க பையனா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ, ஆமாங்க ஐயா இது என்னோட பையன். சொல்லப்போனா இந்த உண்மை வந்து முத்தழகுக்கு ஆல்ரெடி தெரியும். அவங்களுக்கு அந்த உண்மை தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி வந்து பிரச்சனை ஐயா அவங்களுக்கு அடிபட்டு எல்லா உண்மையும் மறந்துருச்சு. ஆனா என்னால இந்த உண்மையை தனியாலாம் வந்து உங்க எல்லாருக்குமே என்னால சொல்ல முடியல. ஏன்னா அஞ்சலியும் ரெஜினாவும் என் குழந்தை மேல த்ரெட்னிங் வச்சு அவங்கள மிரட்டிட்டு இருந்தாங்க. நான் ஏதாவது உண்மையை சொன்னேன் அப்படின்னா சரவணன் ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லி எனக்கு பயங்கரமா பயம் எல்லாம் காட்டினாங்க. ஞாபகம் இருக்காங்க ஐயா, நீங்க முத்தழகு ஸ்வேதா அமுதன்லாம் வந்து ஒரு டைம் வந்து நீங்க பீச்சுக்கு போயிருக்கப்போ அங்க உங்களோட குழந்தைய பறிக்கிறதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணாங்கல்ல, அது எல்லாமே இந்த மாதிரி ரெஜினாவோட வேலை தாங்க ஐயா. அதனாலதான் என்னால எதுவும் உங்ககிட்ட சொல்ல முடியல, என்னை மன்னிச்சிருங்க, இவ்வளவு நாளா நான் உங்ககிட்ட மறைச்சதுக்கும் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டவொடனே தான் இந்த பக்கம் வந்து பூமிக்கும் ஸ்வேதாக்கும் உண்மையான விஷயம் என்ன அப்படிங்கிறது தெரிய வருது. அது மட்டும் இல்லாம ரொம்ப கோபத்தோட இருக்க பூமிக்கிட்டேயுமே ஸ்வேதா வந்து, இங்க பாருங்க மாமா, அவசரப்பட்டு கோவப்பட்டுறாதீங்க, அஞ்சலி அவளோட வழியிலே கொண்டு போயிட்டு தான் நம்ம எல்லாத்தையும் மாற்ற முடியும். இப்ப நீங்க அவசரப்பட்டு அவட்ட கோவப்பட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்புறம் நமக்கே பிரச்சனை வர மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணிட்டு கிடப்பாங்க. அதனால எல்லா ஆதாரத்தையும் திரட்டிட்டு தெளிவான முறையில தான் அவங்களை வெளியேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஸ்வேதாவுமே சொல்றாங்க. இது கேட்டோன்னா பூமியுமே இருந்துகிட்டு, நீ சொல்றதும் சரிதான் ஸ்வேதா, நீ சொல்ற மாதிரி நான் பொறுமையா இருக்கேன், இதுக்கு மேல வந்து அவன் முத்தலை கிட்ட நெருங்காம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் இந்த பக்கம் தனம் சொல்றாங்க, இதுக்கு மேல கவலைப்படாதங்க ஐயா, முத்தலை கூட நான் இருப்பேன், யார் நினைச்சாலும் இனிமேல் முத்தலை கூட நெருங்க முடியாது, அவங்க கூட நான் இருந்து அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வர்ற வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தனமே டேரக்டா முத்தழகு ரூமுக்கு போறாங்க. அதே நேரம் அஞ்சலி இருந்துகிட்டு மறுபடியுமே முத்தழகு போய் டீஸ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக டேரக்டா இந்த பக்கம் வந்து முத்தழகோட ரூமுக்குள்ள போடுறாங்க. ஆனா அவங்களுக்கு முன்னாடி தனம் உள்ள வந்ததுனால, என்ன அஞ்சலி எதுக்காக வந்திருக்க முத்தழக பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஷாக் கொடுக்குற மாதிரி அவங்க கிட்ட பேசுறாங்க. அப்ப அஞ்சலிக்குமே புரிஞ்சிருது, சொல்லப்போனா தனமும் கூட இருக்கா, இப்ப நம்ம எதுவும் பேச முடியாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு, உனக்கு என்ன வேணும், நீங்க எதுக்கு இந்த ரூம்ல இருக்க, முதல்ல வேலைக்காரினா போய் வேலை செய்யற வழியை பாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் வேலைக்காரியா இருந்ததெல்லாம் போச்சு, நீ முதல்ல இந்த வீட்டுக்காரியா இருக்கணும்னா இந்த இடத்த விட்டு வெளியில போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அஞ்சலிக்கு பயங்கரமா ஷாக் கொடுக்குற மாதிரி மிரட்டி வெளியில அனுப்புறாங்க. அப்ப அஞ்சலியுமே இருந்துகிட்டு, ஒருவேளை முத்தழகு பாதுகாப்பாக தான் இவ நிற்கிறாளோ, அப்ப சரி அடுத்து இவளை வெளியே அனுப்பணுமா, சரி அதுக்கும் ஒரு பிளான் வரும், வராமையா இருக்க போது, அதான் அவன் பையன் சரவணன் இருக்கானே, அவனை அழ வச்சா ஆட்டோமேட்டிக்கா வெளியில ஓடி வந்துருவா, இது தெரியாதா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே டைரக்டா சரவணன் இருக்க ரூமுக்கு இந்த பக்கம் அஞ்சலி வராங்க. அப்ப கரெக்டா சரவணன்ட்ட தான் வருவாங்கன்னு சொல்லி தெரிஞ்ச மாதிரி பூமியுமே வந்து அந்த ரூம்ல இருந்துகிட்டு என்னாச்சு இவன் என்னதான் பண்றான்னு சொல்லி பார்க்கலான்னு வர்றப்போ கரெக்டா இந்த பக்கம் சரவணன்ட்டு வந்துட்டு சரவணனோட தொடையை பிடிச்சி லைட்டா ஒரு கில்லு கிள்றாங்க. அப்ப சரவணனுமே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பக்கம் அஞ்சலியுமே இருந்துகிட்டு, சீக்கிரம் அழு, நீ அழுதாதான் உங்க அம்மா இங்க வருவா, அதுக்கப்புறம் தான் நானும் போயிட்டு அந்த முத்தழகோட கதையை கொஞ்சம் கொஞ்சமா முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க பூமியுமே வந்து இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி அவங்க கிட்ட ஆக்டிங் போடுறாங்க. அப்ப அஞ்சலியுமே இருந்துட்டு, இல்ல பூமி நான் சும்மா சரவணனை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீ சரவணனை பார்க்க வந்தியா, பாத்துட்டியா, கிளம்பு முதல்ல இங்க இருந்து அப்படின்னு சொல்லிட்டு பூமியுமே இந்த பக்கம் அஞ்சலியும் வெளியில அனுப்புறாங்க. இன்னொரு பக்கம் அஞ்சலிக்குமே ஒரு பயம், ஒருவேளை நம்ம பேசுனாலும் அவன் கேட்டிருப்பானோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் இந்த பக்கம் பூமி கிட்ட எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லை அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டு அஞ்சலியுமே வந்து சரி நம்மளை பத்தி எந்த ரகசியமும் யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியோட அவங்களோட ரூமுக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தப்பிச்சாலும் இன்னொரு நாள் கண்டிப்பா முத்தழகு மாட்டாம இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்சுட்டு அவங்களுமே வந்து ஹாப்பியோட ரூமுக்கு போயிடுறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் எங்க பூமியுமே இருந்துக்கிட்டு உன்னோட சதி வேலையை நான் கண்டுபிடிச்சிட்டேன், இதுக்கு மேல உன்னை நான் சும்மா விட மாட்டேன், இந்த வீட்டுல இருக்கிற நீ ஒவ்வொரு நாளும் நீ எவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க போறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபத்தோட அஞ்சலி பத்தி யோசிச்சுட்டு அவருமே தன்னோட வேலையை பார்க்கறதுக்காக போறாரு. சொல்லப்போனா இன்னொரு பக்கம் இங்க முத்தழகுக்குமே வந்து தூங்கிட்டு இருக்கும்போது பயங்கரமா கனவு வர ஆரம்பிக்குது. அந்த கனவுலையுமே இந்த பக்கம் வந்து அஞ்சலியோட குழந்தை தான், சொல்லப்போனா மீனாட்சி தான் இந்த பக்கம் வந்து இவங்களோட குழந்தைய தெரிய ஆரம்பிக்குது. அப்ப முத்தழகுமே படக்குன்னு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சிட்டு மறுபடியுமே அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்ப பக்கத்துல இருக்க தனமே இருந்துகிட்டு அக்கா நீங்களாவது நம்புங்கக்கா, அந்த மீனாட்சி தான்க்கா என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எதை பத்தியுமே யோசிக்காத தனமும் இருந்துகிட்டு எனக்கு தெரியும் கண்டிப்பா மீனாட்சி தான் உன்னோட குழந்தை, இந்த வீட்டுல யார் நம்புறாங்களோ நம்பலையோ அது எனக்கு முக்கியம் கிடையாது முத்தழகு, கண்டிப்பா நீ சொல்ற மாதிரி அந்த குழந்தை தான் உன்னுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்பதான் இந்த பக்கம் முத்தழகுக்குமே வந்து ஓரளவுக்கு மனசு நிம்மதியா இருக்கு. சொல்லப்போனா அவங்கள கொஞ்சம் காம் பண்ணாதான் அவங்களோட பழைய ஞாபகங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு வர ஆரம்பிக்குங்கிறத தனமும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சொல்லப்போனா இந்த பக்கம் முத்தழகுக்கு ஆதரவா இத்தனை பேர் இருக்கிறதுனால கூடிய சீக்கிரத்துல அவங்களுக்கு ஞாபகம் வந்துரும்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு ஞாபகம் மட்டும் வந்துருச்சுன்னா இந்த பக்கம் அஞ்சலி ரெஜினாவும் இந்த வீட்டை விட்டு ஓடுறதான் முக்கியமான வேலை. சொல்லப்போனா அதெல்லாம் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத இனி வரப்போற எபிசோட கண்டிப்பா பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறலான வீடியோ நம்ம மீட் பண்ணலாம்.